ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு வீட்டிலே சூப்பரான ஒரு பன்னு செய்யலாங்க. அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம அதிகமாக நெல்லிக்காய் வாங்கிட்டா என்ன பண்ணுவோம், கெட்டு போச்சுன்னா தூக்கி போடுவோம் இல்லையா? ஸோ அதை கெட்டு போகாமல் தூக்கி போடாமல் எப்படி என்ன செய்யலாங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொதல் பார்க்குறதுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலிவாக விற்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து நெல்லிக்காய் வந்து அதிகமாக வாங்கிடுவோம். அப்படி வாங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வளையவே வளையாது இல்லையா? ஸோ அந்த நெல்லிக்காய் எல்லாமே கெட்டு போயிடும். ஸோ அது கெட்டு போகாமல் அந்த நெல்லிக்காய் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காயை ஃபுல்லாக நான் கழுவிட்டு இதை வந்து விதையை எடுத்துகிட்டு இதை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிறேங்க. அரை கிலோ நெல்லிக்காய்க்கு நான் ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. எல்லா நெல்லிக்காயையும் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்துட வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டு மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சிட்டு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜல்லடை வச்சு இதை வந்து நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு இந்த சக்கைகள் தேவையில்லை, இதோட சாறுகள் மட்டுமே போதும். இதை நல்லா நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துகிட்டு இதை என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் ஐஸ் ட்ரையர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ட்ரையரில் நம்ம இது கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நெல்லிக்காய் கெட்டு போகவே போகாது. இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு மாதக்கணக்காக நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்ம எப்போல்லாம் ஜூஸ் போட்டு குடிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து ஒரு க்யூப் ரெண்டு க்யூப் எடுத்து போட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இது கூட வந்து நம்ம நீங்கள் சர்க்கரை போட்டுக்கிட்டாலும் சரி, நாட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டாலும் சரி, தேன் சேர்த்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அழகாக ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். நம்ம அடிக்கடி நெல்லிக்காய் நறுக்கி ஜூஸ் போடுறதுக்கு நம்ம கொஞ்சம் கூட வளையவே வளையாது இல்லையா? இந்த மாதிரி நம்ம க்யூப் சைஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவெல்லாம் தேவைப்படுதோ அப்போவெல்லாம் நம்ம வந்து டக்குன்னு போட்டலாம். இனிமேல் நம்ம ஜூஸ் போடணுங்கிற சோம்பேறித்தனம் இல்லாமல் இந்த மாதிரி ஐஸ் க்யூப் போட்டு வச்சுட்டு நம்ம எப்போவெல்லாம் தேவையோ அப்போல்லாம் நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டுக்கலாங்க. இனிமேல் நெல்லிக்காய் ஜூஸ் போடுறதுக்கு சோம்பேறித்தனம் கொஞ்சம் கூட வரவே வராது. அழகாக ரெண்டு க்யூபை எடுத்து போட்டுக்கலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையானதை கொஞ்சமாக அதில் இனிப்புக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து சூப்பராக குடிச்சிக்கலாம். பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜில்னஸோடையும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம தயிர் பாக்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லை ஜெல்லி மிட்டாய் வாங்குவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கவர் பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேர் பின்னில் இன்னொரு ஹேர் பின்னை மாட்டிட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றி எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா இதோட கவர் நமக்கு அழகாக வருங்க. நம்ம பிள்ளைகள்கிட்ட கொடுத்தாலே போதும், இதை நம்ம இதுக்கு கேம் விளாட்ற மாதிரி சூப்பராக இதை வந்து எடுத்து தந்துடுவாங்க. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து நான் அரை டம்ளர் பால் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் வந்து நாலு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். இந்த பட்டர் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சா, ஸோ அதனால் பாலில் கொஞ்சம் மெல்ட் ஆகிக்கலான்னு பாலோடு சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து பட்டர் சேர்த்துக்கிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இது எதுக்கு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஹோம்மேட்டாக பன்னு செய்யலாங்க. அடுத்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலை எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி முட்டை தேவையில்லை. இதை நல்லா முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம பால், ஈஸ்ட்டு, சுகர் எல்லாம் கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். இந்த முட்டை வந்து கொஞ்சம் கூட கட்டித்தன்மை இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒன்றரை கப்பு அளவு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவோ அல்லது புரோட்டா மாவோ இருக்காமல் இது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லிக்விட் மாட்டம் இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பன்னு சேர்த்துக்க நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாவை வந்து நம்ம தடவி வைக்கலாங்க. நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பவுலில் அந்த மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இந்த மாவை நம்ம என்ன செய்யணும்னு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மணி நேரத்துக்கு இந்த மாவை நம்ம மூடி வச்சிட்டோம்னு பார்த்திங்கன்னா இந்த ஈஸ்ட்டு வந்து ஆக்டிவேட் ஆகி கரெக்டாக ஒன்றரை மணி நேரத்தில் மாவு நல்லா பொங்கி டபுள் மடங்காக இருக்கும். நான் எண்ணெய் தடவி வச்சுருந்தேன் பார்த்திங்கன்னா இதில் பட்டரும் போட்டிருக்கேன். ஸோ கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே ஒட்டாது. மாவு பிணையும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கொஞ்சம் தண்ணி மாட்டம் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றரை மணி நேரம் கழித்து பார்க்கும்போது இந்த மாவு சூப்பராக கெட்டியாயிருச்சு இல்லையா. ஸோ அடுத்து நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை எடுத்துக்கலாங்க. அதில் அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மேலே கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவு ஃபுல்லாக அந்த தட்டில் அப்ளை ஆகி எண்ணெய் ஃபுல்லாக நல்லா அழகாக பிடிச்சிக்கும். நமக்கு வந்து கேக்கோ இந்த மாதிரி பன்னோ வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. அதுவும் இல்லாமல் நமக்கு எடுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாவு உருண்டைகளை கொஞ்சமாக எடுத்து இது உள் சைடே நம்ம மடிக்கணுங்க, வெளி சைடு மடிக்கக்கூடாது. உள் சைடே மடித்து நம்ம வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக அது வரும். இது நான் எல்லா மாவையும் எடுத்து உருட்டி இந்த தட்டில் வச்சிட்டேங்க. இப்போ அடுத்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து கொஞ்சமாக பட்டர் தடவிக்கலாம். நம்ம பட்டர் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பட்டர் இல்லைன்னு கவலையே படாதீங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு நாலு ஐஸ் க்யூப்பை போட்டு சுற்றுனீங்கன்னா சூப்பராக பட்டர் ரெடி ஆயிருங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இந்த சட்டியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கே பன்னு செஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தட்டை வந்து உள்ளே வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம ஸ்டாண்டு எதுவுமே தேவையில்ல, அடியில் உப்பு போடணும்னு தேவையில்ல, மண் போடணும்னு தேவையில்ல, வெறும் சட்டி மட்டுமே போதுங்க. அடி கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. இது வந்து நல்லா சட்டி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தட்டை வச்சுட்டு உடனே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிடணுங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா சிம்மிலே தான் எரியணும். நம்ம கே பன்னு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே போடக்கூடிய மூடி பார்த்திங்கன்னா வெளியில் ஏர் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா கிச்சன்னு இருக்கணும். கரெக்டாக எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பன்னு செம்மையாக சூப்பராக வெந்துருச்சுங்க. இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக பட்டர் தடவிக்கலாம். இது எதுக்கு நம்ம கடைசியாக பட்டர் தடவுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னு நமக்கு இந்த பட்டரோட வாசத்துக்கு இந்த பன்னு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருந்துச்சோ அதை விட கூடுதலாகவே இதில் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இது ஹோம்மேட்டாக செஞ்சுருக்கோம் இல்லையா. நம்ம வந்து இந்த கடாயில் செய்கிறனால பார்த்திங்கன்னா மேலே வந்து செவக்காது. நம்ம மைக்ரோ ஓவனில் பண்ணினீங்கன்னு பார்த்திங்கன்னா மேலே வந்து செவந்து வரும். இது நம்ம கடாயில் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு செவந்து வராது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே டேஸ்ட்டு தாங்க, செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிமேல் பன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் காய் வாங்கினாலும் சரி, கத்திரிக்காய் வெங்காயம் இதெல்லாம் வாங்குவோம் பார்த்திங்களா. அப்போ வந்து கவரில் போட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த முடிச்ச கலட்டத்துக்கு ரொம்பவுமே சிரமப்படுவோம் இல்லையா. ஒரு சில சமயத்தில் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கவரை வந்து பிச்சை எடுத்துருவோம். ஸோ பிச்சை எடுக்காமல் இந்த கவரில் இருக்க முடிச்சை எப்படி கலட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பிடிச்சிக்கிட்டு ஒரு சைடு முடிச்சை நம்ம நல்லா திருவிக்கிட்டே இருக்கணுங்க. திருவிட்டு நம்ம உள்ளே விட்டு இழுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அழகாக வந்துருங்க. நம்ம இனிமேல் கவரை பிக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. அழகாக நம்ம திருவுனாலே போதும், இந்த முடிங்கிட்டு இருக்க முடிச்சு அழகாக இங்கிட்டு வந்துடும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாம் அலைக்கும்.